ஏக இறைவனின் திருப்பெயரால் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் நிலவட்டுமாக. Heal and Feel T C M Acupuncture Academy and Research சென்டர்லேருந்து ஹீலர் எஸ்பிஎஸ் அப்துல் ரஹ்மான் பேசுகிறேங்க. நம்ம Heal and Feel சார்பாக அக்குபஞ்சர் சிகிச்சையாளர்களின் நலன் கருதி நிறைய ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்திருக்கோம். அந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க இருக்கக்கூடிய ஆன்லைன் வகுப்பு டென் டேஸ் Refreshment treatment. இந்த வகுப்பு உருவாவதற்கான காரணம் என்ன? பொதுவாக டிசீசஸில் மூணு கேட்டகரி இருக்கு. Acute diseases, chronic diseases, most chronic diseases. அக்குபஞ்சரை தேடி வர்றவங்க அக்யூட் டிசீசஸ்லேயே நம்மளை தேடி வர்றதில்லை, மோஸ்ட் கிரானிக் தொந்தரவோட தான் நம்மள்கிட்ட வர்றாங்க. அப்படி வந்தோடனே அவங்க ஃபர்ஸ்ட் நம்மள்கிட்ட கேட்குற கேள்வி எப்போ சரியாகும்? பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் செலவு செய்கிற இடத்துல இந்த கேள்வி அவங்க கேட்கறது இல்லையே அப்படிங்கிற எதிர்மறை எண்ணங்கள் நம்மள்கிட்ட ஓடினாலும் அவங்கள பாசிட்டிவாக அணுகணுங்கிற நோக்கத்தில் நல்லபடியாக சரியாகுங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். நாள்பட்ட நோய்களுக்கு இயற்கை மருத்துவத்தை சிகிச்சை அளிக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் அவங்க செய்யறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேதிக்கு மருந்து கொடுத்து குடல்களோட இயக்கத்தை சுத்தப்படுத்துவாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொல்லி உடம்புல டெம்பரேச்சரை சமநிலைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் சிகிச்சையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இது போன்ற ப்ராசஸை அக்குபஞ்சர் புள்ளிகளை மட்டும் பயன்படுத்தி செய்தால் என்ன அப்படிங்கிற நோக்கத்தில் உருவானதான் டென் டேஸ் Refreshment treatment வகுப்பு. இந்த வகுப்பின் பயன்கள்: உடலில் உள்ள நாள்பட்ட நாள்பட்ட கழிவுகளை வெளியேற்ற முடியும். டிசிஎம் கான்செப்ட்ல சொல்லப்பட்ட நாள்பட்ட நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய phlegm, blood stasis, qi deficiency, blood deficiency, body fluids deficiency, essence deficiency இது போன்ற குறைகளை சரி செய்யறதுக்கும் இந்த டென் டேஸ் Refreshment treatment வகுப்பு சப்போர்ட்டாக இருக்கும். சி சர்க்குலேஷன் அண்ட் பிளட் சர்க்குலேஷனை ரெகுலேட் பண்ண முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்த முடியும். ஒரு லட்சத்திற்கு அதிகமான நோயாளிகளுக்கு கொடுக்கப்பட்டு முன்னேற்றம் கண்ட ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் ஃபார்முலாவை இந்த வகுப்புல பயன்படுத்தி இருக்கோம். டிசிஎம் கான்செப்ட்ல சொல்லப்பட்ட நாள்பட்ட நோய்களுக்கு இன்னொரு முக்கிய காரணமான மனம் மற்றும் ஆன்மா சம்பந்தப்பட்ட குறைகளை சரி செய்வதற்கு இந்த டென் டேஸ் Refreshment treatment வகுப்பு மிகவும் உதவியாக இருக்கும். உடல், மனம், ஆன்மா சம்பந்தப்பட்ட குறைகளை சமநிலைப்படுத்தவும், ஒழுங்குபடுத்தவும், வளப்படுத்தவும், ஊட்டமளிக்கவும் இந்த வகுப்பு சப்போர்ட்டாக இருக்கும்.
இன்னும் பல நன்மைகள் பொருந்திய இந்த வகுப்பு அக்குபஞ்சர் சிகிச்சையாளரின் நலன் கருதி எளிமையான கட்டணமாக ரூபாய் ஆயிரம் கட்டணத்துல எடுக்கப்பட இருக்கிறது. இந்த அரிய வாய்ப்பினை அக்குபஞ்சர் சிகிச்சையாளர்கள் பயன்படுத்தி தங்களிடம் வரக்கூடிய நாள்பட்ட நோயாளிகளுக்கு இந்த முறையை பயன்படுத்தி தங்களுடைய சக்சஸ் ரேட்டிங்கை அதிகப்படுத்திக் கொள்ள Heal and Feel சார்பாக வாழ்த்துகிறோம். ஃபார் எக்ஸாம்பிளாக Heal and ஃபீலுக்கு மோஸ்ட் கிரானிக் தொந்தரவோட ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு பெரிஃபரல் நியூரோபதி அப்படிங்கிற மோஸ்ட் கிரானிக் தொந்தரவுகள் இருந்துச்சு. அந்த பெரிஃபரல் நியூரோபதி அப்படிங்கிறது ஃபுல் ஹேண்டுமே பெயினாக இருக்கும். Numbness, burning sensation, extreme sensitivity, tingling feeling இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் பெரிஃபரல் நியூரோபதி. இந்த கம்ப்ளைண்டோட நம்மள்கிட்ட வந்தவங்களுக்கு இந்த டென் டேஸ் Refreshment treatment வகுப்பையும் பெரிஃபரல் நியூரோபதிக்கான முக்கிய புள்ளிகளையும் நம்ம பயன்படுத்தணும். அதன் விளைவாக அந்த பெரிஃபரல் நியூரோபதியிலிருந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே அவருக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைத்தது. இந்த பெரிஃபரல் நியூரோபதி பாயிண்ட்டை எப்படி ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறது இப்போ ப்ராக்டிக்கல் வீடியோவில் பார்க்கலாம். ப்ராக்டிக்கலாக அந்த புள்ளிகளை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்டா கே ஒன். கே ஒன்னை பர்பன் பர்பண்டிகுலர் இன்சர்ட் பண்ணுறோம். டிஸ்பர்ஸ் நீலிங் டெக்னிக் வந்து பயன்படுத்துகிறோம். பண்ணிட்டு அடுத்த புள்ளியாக liver four along the meridian tonification needling technique அந்த புள்ளியில பயன்படுத்துகிறோம். கிளாக் வைஸாக இன்சர்ட் பண்ணிட்டு உள்ள செலுத்துறோம். ஆன்டி கிளாக் வைஸாக மேலே எழுப்புறோம். Clockwise, anti clockwise, clockwise, anti. இந்த புள்ளியை பொறுத்த வரைக்கும் போத் சைடு கொடுக்கும்போது நல்லா எஃபெக்டிவா இருக்கும். Clockwise, anti clockwise, clockwise, anti clockwise. அடுத்ததா கே சிக்ஸை ஆப்போசிட் the meridian ஹீலை நோக்கி போடணும். செடேஷன். அப்ப ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு உள்ள, கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு மேல, ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு உள்ள, கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு மேல. K six opposite the meridian. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா both side perpendicular insertion disperse needling technique. ஏதாவது ஒரு லெவல்ல வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், clockwise, anti clockwise, clockwise, anti clockwise இந்த ப்ரொசீஜர் நம்ம நீடிங் பண்ணணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிபி தேர்ட்டி ஃபோர் இதன் perpendicular insertion disperse needling technique both side நம்ம அதை பண்றோம். அடுத்ததா L U nine tonification needling technique. P சிக்ஸை செடேட் பண்ணி செடேட் பண்ணி நம்ம என்ன பண்றோம், ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு இன்சர்ட், கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணிட்டு மேலே எழுப்புறோம். Clockwise, anti clockwise, clockwise, anti clockwise, clockwise, anti clockwise, clockwise, anti clockwise, clockwise. L I லெவனை பொறுத்த வரைக்கும் தான் டிஸ்பர்ஸ் நீலிங் டெக்னிக்.
எல் செவன்டீனை பொறுத்த வரைக்கும் டானிஃபிகேஷன் நீலிங் டெக்னிக். எஸ்டி டுவெல்லை பொறுத்த வரைக்கும் disperse needling technique, disperse needling technique. இந்த முறையில பெரிஃபரல் நியூரோபதி கம்ப்ளைண்ட்டோட நம்மள்ட்ட வரவங்களுக்கு ப்ராப்பரான நீலிங் டெக்னிக்கை பயன்படுத்துவதன் மூலமாக பத்து நாட்கள் நம்ம வந்து டென் டேஸ் Refreshment treatment கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த குளியலை நம்ம பயன்படுத்தும் பொழுது பெரிஃபரல் நியூரோபதியில இருந்து ஒரு முழுமையான ரிசல்ட்டை அவங்களால உணர முடியும்.